ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே உங்கள் வீட்டில் மீன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. மீன் குழம்புக்கு முக்கியமாகவே புளிப்பு, உப்பு, காரம்லாம் கரெக்டாக இருந்தாவே மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக வந்துடும். அந்த மாதிரி இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Keeshu samayal. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அஞ்சு பல்லு பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நிறைய சேர்க்கும் போது நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். பத்து போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வதங்கி வந்ததுக்கப்புறமா மூணு பெரிய தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், நாலு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூளை வந்து அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் அந்த மசாலாவை வந்து அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கலருக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப போட்டு கிண்டிராமல் லேசாக பொறுமையாக கிண்டி விட்டுட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு பல்லு பூண்டு எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அந்த கொதிக்கும் போதே பூண்டை சேர்த்து வேக விட்டுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வேக வச்சு எடுத்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா போதும். சும்மா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.